நீராருங் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெருந்தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் உயர்ந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அனைவரையும் வணங்குகிறோம், வரவேற்கிறோம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இன்றைய தினம் இந்த இனிய நிகழ்வு தமிழர் pongal, உழவர் pongal, உலகத் தமிழர்களெல்லாம் போற்றக்கூடிய சமத்துவ pongal, அதைத்தான் பொதுமை pongal என்று சொல்லியிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி தலைநகர் தமிழ் மன்றத்தின் சார்பாக பதினெட்டாவது ஆண்டாக இன்று நடைபெறுகிறது. கடந்த காலங்களில் பல இடங்களில் நான் எங்கெங்க குடி போவேனோ அந்த இடமெல்லாம் நடக்கும். ஜீவானந்தம் சாலையில் எங்கள் வீட்டுக்கு எதிர்ப்புறத்தில் கீழே பெரிய அளவில் நடக்கும். பிரபாகரன் சார் எல்லா இதுல எல்லாம் வந்திருக்காங்க. இல கணேசன் ஐயாவெல்லாம் வந்திருக்காங்க. கவிஞர்களுக்கு விருதுகள் வழங்குவதும் மற்றும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதும். அப்பொழுது பள்ளியில் இருந்தேன், கொஞ்சம் வசதியாக இருந்தது மாணவர்களை நெறிப்படுத்துவதற்கு. இடையிலே கொரோனா வந்ததனால் இரண்டு ஆண்டு தடைப்பட்டது. அதனால் இந்த ஆண்டு இங்கு கவியரங்கமாகவும் பொங்கலிடு நிகழ்ச்சியாகவும் அதனை அடுத்து கவிஞர் ஏழுமலை நூல் வெளியிடுகின்ற, அதுவும் சுரதா அவர்கள் பற்றிய நூலை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த விழா அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி தர இருக்கின்ற எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் முனைவர் rama gurunathan, தலைவர் அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கம் அவர்களை பச்சையப்பன் கல்லூரியின் முன்னாள் பேராசிரியர் அவர்களை மகிழ்வோடும் நன்றியோடும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியில் சென்னை எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தின் மிகச்சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய தமிழ் பேராயம், முச்சங்கங்கள் வைத்து பாண்டிய மன்னர்கள் வளர்த்தாலும், அடுத்து நான்காவது சங்கம் பாண்டித்துரை தேவர் வளர்த்தாலும், அதற்கு அடுத்து பலர் பேர் வளர்த்தாலும் தமிழ் பேராயம் என்ற ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் என்று சொல்லுகின்ற வகையிலே விருதுகளும் பண முடிப்புகளும் பொற்கிழிகளும் கொடுத்து நடுநிலையோடு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்புக்கு தலைவராக இருந்து செயல்படுகின்ற தமிழ் பேராயத்தின் தலைவர் பேராசிரியர் முனைவர் karu nagarasan ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நூலின் முதல் பிரதியை பெறுவதற்காக பேராசிரியர் கா கி முருகானந்தம் முருகானந்தம் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறோம். கவிஞர்கள் குழுவின் தலைவராக ஒரு காலகட்டத்தில் விளங்கி கொண்டிருந்த கவிஞர் சுரதா, உவமைக் கவிஞர் சுரதா, இந்த பகுதியில் வாழ்ந்தவர், நல்ல மனிதர், எல்லோரையும் ஊக்கப்படுத்தி ஒரு முறை சந்தித்தாலே நீ கவிஞர் என்று போட்டுக்கொள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஊக்கப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட பெருமை மிகு சுரதாவின் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற முன்னாள் அரசவை கவிஞரும் மற்றும் மேலவை உறுப்பினருமாக விளங்கிய kavingar muthulingam ஐயா அவர்களை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் வருக வருக என வரவேற்கிறோம். அதேபோன்று கவிஞர் மருதகாசியின் பாடல் எல்லாருக்கும் தெரியும், ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என்று அற்புதமான பாடல்களை எல்லாம் இயற்றியவர் பாடலாசிரியர் கவிஞர் marudha barani அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் வருக வருக என வரவேற்கிறோம். நூலாசிரியர் பேராசிரியர் ஏழுமலை அவர்களையும் வரவேற்கிறோம். நூலக ஞானி மேனாள் நூலகர் பச்சையப்பன் கல்லூரியில் திகழ்ந்த எங்கள் ஐயா முனைவர் பெருமாள் அவர்களை நன்றியோடு வரவேற்கிறோம். அவர் இருந்த காலத்தில் நாங்களும் படிச்சிருக்கோம். அவரை சிறப்புப்படுத்திய நம்முடைய ஐயா குருநாதன் அவர்கள், அவருக்கு குருநாதனாக இருந்திருக்கார். நூலை வழங்கியதனால் அவருக்கு என்று பெருமைப்படுத்துகிறார். அந்த வகையிலே நன்றியோடு வரவேற்கிறோம். இதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, நூல் வெளியீட்டு விழா ஒரு அமைப்பாக ஒரு முதற்கட்டமாக நடைபெறும். ஆனால் இதை இரண்டாவது கட்டமாக வைத்துக் கொள்வோம். முதற்கட்டமாக கவிஞர்கள் காத்திருக்கிறார்கள். pongal விழா கவியரங்கம், தலைப்பு இனிது இனிது pongal என்ற தலைப்பிலே இன்று நடக்க இருக்கிறது.
எல்லாரும் இப்பொழுது சமத்துவ pongal என்று சொல்வதை நம்முடைய பெருமைக்குரிய பாரதராஜா அவர்கள் ஒரு புதுமையாக பொதுமை pongal விழா என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்விலே கவியரங்கம், நூல் வெளியீடு போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே தமிழ்தாய் வாழ்த்து பாடிய இசைக்குயில் சித்ராமணி அம்மையார் அவர்களை வணங்கி கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் தொடக்கம் நன்றாக இருந்தால் முடிவு வரையுமே நன்றாக இருக்கும். அப்படி தொடக்கமே மிக அருமையாக பாடல் பாடிய அம்மையார் அவர்களை வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். அதற்கடுத்தது தலைநகர் தமிழ் மன்றம் மற்றும் மக்கள் கவிஞர் மாமன்றம் சிறந்த ஆசிரியர் விருது பேராசிரியர் பாரதராஜா அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். வரவேற்புரை என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நிகழ்த்தினார். அப்படி பாரதராஜா அவர்களை, ராஜானா அரசர்னு அர்த்தம், இந்த பாரதத்துக்கே அரசனாக இருக்கக்கூடிய அவர் எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தை எல்லாம் அழைத்துக் கொண்டு சென்று அவருடைய ஊராகிய செங்கப்படுத்தான் காடு என்ற ஊரிலே ஒரு ஜமீன்தாரை போல வீற்றிருந்தார். இப்பொழுது பார்த்தா அவர் எங்க இருந்தாரு? அவர் ஒரு துண்டை போட்டுட்டு அப்படி நிற்கும் போது இப்போ கூட வந்ததுமே அந்த தோற்றத்தை கண்டா மகிழ்ச்சியா இருந்தது. அங்க எப்படி இருந்தாலும் அப்பயே அப்படியே இருக்கிறார். எங்களை எல்லாம் அழைத்து சென்று பட்டுக்கோட்டையார் விழாவை நடத்தி அந்த ஊரில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் அறிமுகமான மாமனிதர். அவர் சொன்னார்னா உடனே ஒரு பத்து பேர் வருகின்ற அளவிற்கு ஒரு திறமை இருக்கிறது. அப்படிப்பட்ட மாமனிதர் ஒரு விழாவை நடத்துகிறார். அப்பொழுது நாங்கள் பட்டுக்கோட்டைக்கு சென்ற பொழுது எங்களுடன் வந்த எங்களுடைய அவை முன்னவர் பெருமைக்குரிய அதாவது அமுதா பாலகிருஷ்ணன் பட்டுக்கோட்டையில் பத்து மணி நேரம் ஒரு புத்தகம், அருமையான புத்தகம், பாராட்டத்தக்க புத்தகம் எழுதுவதற்கு காரணமாக இருந்தவர் பாரதராஜா. அவரை வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். அடுத்தது எங்களுடைய ஆசிரியர், பச்சையப்பன் கல்லூரியில பணியாற்றிய பேராசிரியர், எல்லாருக்கும் இணக்கமான ஒரு பேராசிரியர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் பெருமைக்குரிய ராமகுருநாதன் ஐயா அவர்கள். அவர்கள் பொறுப்பு ஏற்ற பிறகு எங்களுடைய எழுத்தாளர் சங்கம் உலக அளவிலே புகழ் பெற்று விளங்குகிறது. இப்பொழுது கூட பிப்ரவரி மாதத்திலே பதினெட்டாம் தேதி ஒரு கவியரங்கம் எந்த ஊரில்னா சாத்தனூரில் நிகழ்த்த இருக்கிறோம். அதே போல் அந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலையும் தரிசித்துவிட்டு அப்படி செல்லலாம் என்று ஒரு திட்டத்தை தீட்டி செயற்பட்டு கொண்டிருக்கின்ற பல்வேறு இடங்களிலே நாம் பன்னாட்டு கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்று சொன்னபொழுது பெருமைக்குரிய ஐயா தலைவர் தமிழ் பேராயம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் முனைவர் karu nagarasan அவர்கள் அன்போடு இசை தந்திருக்கிறார்கள். எழுத்தாளர் சங்கத்தின் சார்பிலே நீங்கள் ஒரு பெரிய கருத்தரங்கம் நடத்த இணைந்து நடத்துவோம் என்ற அன்போடு தெரிவித்தார்கள். அதையும் நடத்த இருக்கிறோம். ஐயா அவர்களோடு இணைந்து இந்த கருத்தரங்கம் நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்து மகிழ்கிறேன். ஐயா ராமகுருநாதன் ஐயா அவர்கள், குருநாதன் குரு நாதன் என்றதே ஒரு பெரிய சொல்லு. அந்த சொல்லுக்கு இலக்கணமாக அமைந்து எங்களையெல்லாம் வழி நடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் மிகு பேராசிரியர். ஒரு பேராசிரியர் ஒரு சங்கத்துக்கு தலைவராக வந்தார்னாவே அந்த சங்கம் வலு பெற்றது. அவர் சாகித்ய அகாடமி அந்த குழுவிலே இருந்தவர். பல்வேறு இலக்கியங்கள் என்ற இடத்திலே நடந்தாலும் அவைகளிலெல்லாம் நடுவர் பொறுப்பு ஏற்று நல்ல செயலை நாளும் செய்து கொண்டிருக்கின்ற மாமனிதரை வணங்கி மகிழ்கிறேன். ஐயா பேராசிரியர் காக்கி முருகானந்தம் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் இந்த நூலை பெறுகிறார் என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதில் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற மேலவை உறுப்பினர், மேனாள் அரசவை கவிஞர், எளிமையினுடைய தோற்றம், பேச ஆரம்பித்த அவ்வளவு சிறந்த கவிதைகளை எடுத்து சொல்லக்கூடியவர். அவர் தேனி மாவட்டத்தை க சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதை எந்த அவையிலையும் சொல்லக்கூடிய அந்த சின்ன வயசிலேயே கவி பாடுகின்ற ஆற்றல் பெற்ற ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். அதற்கு அடுத்ததாக மருதகாசி அவர்கள் பாடல்களை கேட்டிருக்கிறோம். அவருடைய உருவமாக அமர்ந்திருக்கக்கூடிய மருதகாசியினுடைய திருமகனார் பாடலாசிரியர் கவிஞர் marudha barani அவர்களை வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். நூலாசிரியர், அதாவது ஓமை கவிஞர் சுரதா இந்த பகுதியில் தான் வாழ்ந்தார். எல்லோரும் போய் பார்க்கும்பொழுது எளிமையா, என்ன கவிதை பாடுறியா, நூல் வெளியிட்டிட்டியா அப்படின்னு முதல்ல கேட்பார். வெளியிடலைன்னா முதல்ல நூல் வெளியிடுன்னு சொல்லுவார். அடுத்தது நீ யார் அப்படின்னு கேட்பார். அவர் என்ன சொல்கிறது தயங்கும் போது, யோ நீ என்ன ஜாதியா அப்படின்னு கேட்பார். உடனே அவன் ஜாதியை சொன்ன பிறகு, இந்தந்த இலக்கியத்தில் உங்கள் ஜாதியை பற்றி இருக்குது, போய் படிச்சியா, நானே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், போய் படின்னு எல்லாரையும் அன்போடு அரவணைக்கின்ற ஓமைக்கண்ணியருடைய வரலாற்றை நம்முடைய பேராசிரியர் கபிலர் இதெல்லாம் பெற்றவர், அடக்கமானவர், அன்பானவர், பெருமைக்குரிய ஐயா ஏழுமலை அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். ஒரு நூலாசிரியர் என்று சொன்னால் எவ்வளவு கடினம் என்பதை உணர்ந்திருக்கும். இந்த இடத்திலே இந்த நூலை வெளியிடுகின்ற ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறேன்.